2024ஆம் ஆண்டிலே மாவை கந்தனுடைய அழகான 45 அடி உயரமான திருத்தேர் இப்பொழுது வள்ளி தேவ சேனாதிபதியாகிய முருகப்பெருமானை சுமந்து கொண்டு திருவீதியிலே வலம் வருகிறது. அரகரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா, சக்திவேல் முருகனுக்கு. ஏராளமான அடியவர்கள் மாவை கந்தனுடைய ஆலயத்துக்கு வருகை தந்திருக்கிறார்கள். பெருமானுடைய திருத்தேர் வடம் பற்றி அவர்கள் இழுத்து வருகிறார்கள் அல்லவா? அந்த அழகான தரிசனத்தை இப்பொழுது மாவை கந்தனுடைய தேர் விழாவிலே நாங்கள் பார்க்கிறோம் அல்லவா? எல்லா அடியவர்களும் எம்பெருமான தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எழிலான மாவைக்கந்தன் தேரேறி வருகிறார். இறந்திடும் அன்பரின் நெஞ்சத்தில் தங்க தேரேறி வருகிறார். பொழிலான மாமணி வீதியிலே புகழான மாவைக்கந்தன் தேரேறி வருகிறார். புதுயுகம் காண திருத்தேரிலே வருகிறார். அழியாத வரமீய மாவைக்கந்தன் தேரேறி வருகிறார். அவலங்கள் எங்கும் இல்லாமல் செய்ய மாவைக்கந்தன் தேரேறி வருகிறார். படியெல்லாம் சூழாமல் பக்தரை காக்க மாவைக்கந்தன் தேரேறி வருகிறார். பார்வதி மைந்தன் திருத்தேரிலே அவன் ஆரோகணித்து வருகின்ற அழகான காட்சி அற்புதமான தரிசனமாக அமைந்து விடுகிறது. பக்திபூர்வமான வழிபாடுகள் இடம்பெற்ற வண்ணமாக இருக்கிறது. எல்லோரினுடைய நலன்களையும் காவல் செய்கின்ற பெருமான் இப்பொழுது மெல்ல மெல்ல இவர்ந்து வருகின்ற திருக்காட்சி மாவை திருத்தலத்திலே அமைந்து விடுகிறது அல்லவா? வரலாற்று நாயகனாக இருக்கு இந்த அழகான பெருமான் இப்பொழுது மிக சிறப்பாக தெற்கு பிரகாரத்திலே வலம் வருகிற அழகான காட்சி அல்லவா? அற்புதமான தரிசனம் அல்லவா? பக்திபூர்வமான வழிபாடு அல்லவா அமைந்து விடுகிறது.
அழகாக மாவைக்கந்தனுடைய தேர் திருவிழாவிலே எங்களுடைய இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அவர்களுடைய பிரதானி சாகல ரத்நாயக்கா அவர்கள் கலந்து கொண்டு நிற்கிறார்கள். அவர்களோடு இந்திய துணை தூதுவர் மாண்புமிகு சாய்புர் அலி அவர்கள் அதிகாரிகள் சகிதமாக இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஆமாம், அற்புதமாக மாவைக்கந்தனுடைய தேர்விழா மகத்துவமாக நடைபெறுகிறது. ஏராளமான அடியவர்கள் Mavitapuram த்திலே கூடியிருக்கின்ற அந்த கண்கொள்ளா காட்சி அற்புதமாக அமைகிறது. பூவையவர் இருவரோடும் புடைசூழ தேவர்கள் அமர்களுடன் புகழ் மாவையிலே கோயில் கொண்டு மகிழ் வரங்கள் அருளும் முருகப்பெருமானை கவி கோர்வையால் பல பாடல்கள் பாடி பசுமையான பல நினைவுகளை மீட்டு தேவைகள் அறிந்து தேடி வரும் அடியவர்க்கு நிறைந்த அருள் புரிபவனே தேரேறி வருக, தேரேறி வருக, தேவரின் துயர் தீர்க்க தேவனை அடியார் போட்டு மாவை அம்பதியில் வாழும் மாபெரும் கடவுள் தன்னை நாமெல்லாம் இனிக்க போற்றி நயந்துமே பாடுவோர்க்கு நோய்கள் போம் பிணிகள் மாறும் கிடைத்திடும் இனிய வாழ்வே. அந்தனை சிறப்போடு அந்தனை சிறப்பும் கொண்டு அருங்கலை சிறப்பும் கொண்டு செந்தமிழ் சிறப்பும் கொண்டு திகழ்ந்திடும் மாவை தன்னில் நொந்தவர் நோதல் நீங்கி நுவல்லரும் நன்மை காண்பர். வந்தனை செய்தோர் எல்லாம் வரம் பெற்றார் உயர்வு பெற்றார். கார்த்திகை சிறப்பும் என்ன, கருணையே வடிவமானே தேத்திரி சிறப்பும் என்ன, சிறந்த நல் அடியார் சூழும் தீர்த்தத்தின் சிறப்பும் என்ன, சிந்திப்போர் உயர்வு காண்பார். வார்த்தைகள் கடந்த தெய்வ வடிவினை போற்றுவோமே. சுதுமலை கணபதி. தீமைகள் யாவற்றையே சுட்டெரித்து விடுவதன் குறியீடு இது. நடேச பெருமானின் கையில் உள்ள அக்கினி அழித்த தொழிலை குறிப்பது போல தேர் திருவிழாவும் அழித்த தொழிலையே காட்டுகிறது. சரியை கிரியை யோகம் தியானம் என்னும் நான்கு நெறிகளையும் நான்கு சக்கரங்கள் சுட்டுகிறது. சக்கரங்களை தடுத்து நிறுத்தி சரியான வழியிலே செலுத்தும் சரக்கு கட்டைதான் சண்முகம். தேர் பீடத்திலே மாவைக்கந்தன் அமர்ந்ததும் தேர் ஓடுகிறது. இருதய பீடத்தில் இறைவன் இருந்தால் இயக்கம் சிறந்து விளங்கும். அங்கே பாருங்கள், 4 பேர் இழுத்தால் தேர் அசையாது, 40 பேர் இழுத்தால் தேர் அசையும், 400 பேர் இழுத்தால் தான் தேரோட்டம் நடக்கும். ஊர் கூடி தேர் இழுத்தல் என்பது இதுதான். இந்து கலை கலாச்சாரம் பண்பாடு ஆகியவற்றின் சின்னமாகவும் ஆன்மீக வாழ்வின் தத்துவ ஒப்புரவாகவும் சமய வாழ்வின் பக்தி சடங்காகவும் சமூக வாழ்வின் ஒற்றுமை நிகழ்வாகவும் அமையும் தேர் திருவிழா நமது உயிரோட்டம் மிக்க உயர் விழாவாக அமைந்து விடுகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஏராளமான அடியவர்கள் ஆலய முன்றலுக்கு வருகை தந்து விட்டார்கள். தேர் இருப்பிடத்தை நோக்கி மெல்ல மெல்ல வருகிறது. அற்புதமாக தேர் அசைந்து வருகிறது, அசைந்து வருகிறது. முக உக்கிர தேரானது அசைந்து வருகிற நேரத்தில் திருமலை கணவன்
அடியவர்களே, எம்பெருமானுடைய ரத உற்சவத்திலே பல அடியவர்கள் கலந்து
வணங்க வேண்டுமே என்று அன்பாக வேண்டிக் கொள்ளுகிறோம் அல்லவா? பன்னிரு கரத்தாய் போற்றி, பசும்பொன் மா மயிலாய் போற்றி, முன்னிய கருணை ஆறுமுக பரம்பொருளே போற்றி, கன்னியர் இருவர் நீங்கா கருணை வாரதியே போற்றி.
அரகரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா.